Welcome back to my channel. என்ன கருப்பு சட்டைன்னு பார்க்குறீங்களா? உண்மையிலே இந்த கருப்பு சட்டை ஒரு காரணத்துக்கு தான் போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு கெடுதி நடந்துச்சுன்னா, ஒரு கெட்டதை நினைச்சுன்னா சிம்பாலிக்கா வந்து இல்லை எதிர்ப்பு தெரிவிக்கணும்னா எல்லாருமே வந்து ஒரு பிளாக் ஷர்ட் போட்டிருப்பாங்க. ஏன்னா நம்ம வருத்தத்தில் இருக்கேன், அது வந்து நாலு பேத்துக்கு தெரியணும்னு. ஏன்னா இன்னைக்கு நான் ரொம்ப வருத்தத்தில் இருக்கேன். ஏன்னா நம்ம எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அது நடந்துருச்சு. ஏன்னா நம்ம லாஸ்டாக ஒரு ரெண்டு வீடியோ போட்டோம். அதாவது தரமில்லாத கல்லூரியில் வந்து நிறைய மாணவர்கள் சேர்ந்தாங்க, அதே மாதிரி யூடியூபர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்கன்னு அது நடந்துருச்சு. லாஸ்ட்டு ரெண்டு நாளாக வந்து நம்ம போட்ட வீடியோஸ் எல்லாமே நிறைய கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணிருச்சு. நம்ம வந்து எந்த ஒரு கான்ட்ரவர்ஷியல் எந்த காலேஜுக்கும் அகேன்ஸ்ட் கிடையாது, யாருக்கும் நம்ம அகேன்ஸ்ட் கிடையாது. உண்மை என்னன்னு மக்கள் தெரியணும்னு சொல்லி வந்து நம்ம நேற்று வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வந்து கொஞ்சம் சுமாரான காலேஜில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஜாயின் பண்ணிட்டாங்க, இது யாரோட மிஸ்டேக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ஸோ நம்ம லேட்டாக போட்டனாலும் அதுக்கான எஃபெக்ட் இருந்தது. பட் இன்னைக்கு காலையில் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து ஈகராக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதாவது நம்மளுக்கு வந்து டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் என்ன வரப்போகுது வரப்போகுதுன்னு. ஸோ இதில் ஒரு நம்ம எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அது எல்லாமே நேற்று நம்ம போட்ட ரெண்டு வீடியோட எஃபெக்ட்ஸ் எல்லாமே இருந்தது. அதில் ஒன்று, ஒரு காலையில் வந்து ஒரு பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப பேனிக்காக வந்து கிட்டத்தட்ட நம்மகிட்ட ரெண்டு மாசமா எப்போவுமே ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க நான் டவுட்ஸ் கிரியேட் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்போது சார் என்ன சார் எப்போ சார் வந்து ஓப்பன் ஆகும் ஓப்பன் ஆகும்னு கேட்டுட்டு இருக்கு. சார் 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 ஓப்பன் ஆயிடுச்சு சார் சொல்லிட்டு ஓப்பன் இருந்தா சார் ஓப்பன் ஆயிடுச்சுன்னு சொல்லி அவங்க ஒரு ஒரு காலேஜ் மட்டும் சொன்னாங்க, சார் நிறைய சாய்ஸஸ் இருக்கு, ஆனால் திடீர்னு தெரியாம நான் நோட் பண்ண ரெண்டு மூணு யூடியூப் பார்த்து என் பையன் வந்து லாஸ்ட் மினிட்ல வந்து ஒரு காலேஜை கொஞ்சம் முன்னாடி கொண்டு வந்துட்டான் சார், அந்த ஒரு காலேஜ் மட்டும் எனக்கு கிடைக்காம இருந்தா போதும் சார். அந்த வார்த்தை அந்த வார்த்தை சொல்லி அவங்க ஓப்பன் பண்றாங்க. அவங்க எது காலேஜ் அவங்க விரும்பலையோ அந்த காலேஜ் தான் அவங்களுக்கு வந்தது. அதாவது பிபிசி, சிஎன்என் அந்த காலேஜ் பார்த்தவொடனே அவங்க வந்து ஷாக். சார் நான் இப்போதான் உங்களுக்கு நான் எந்த காலேஜ் வரக்கூடாதுன்னு நினைச்சனோ அந்த காலேஜ் வந்துச்சு சார். என்னோட மூணு மாசம் இதை வந்து என் பையன் வந்து ரெண்டு மூணு யூடியூபரோட இன்ஃபுளுசர் பார்த்து கடைசி நேரத்தை அந்த காலேஜை வந்து ஒரு இது முன்னாடி கொண்டு வந்தான் சார். நான் அதுக்கு முன்னாடி வந்து நான் மூணு மாசமா ரசிச்சு ரசிச்சு செதுக்கி செதுக்கி நான் வச்சதை ஒரு சின்ன ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்னால வந்து டோட்டலாகவே வந்து நான் மாறிடுச்சு சார்னு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. நம்ம இன்னொரு வீடியோ வந்து நம்ம என்ன போட்டிருந்தோம்னா, தரம் குறைந்த காலேஜில் வந்து மாணவர் சேர்ந்தா சொல்லி ஒரு காலேஜ் சொன்னோம், அன்னை மாதா, சாரி ஏதோ ஒரு காலேஜ். அந்த காலேஜில் வந்து ஒன் சிக்ஸ்டி எயிட் எடுத்த ஒரு பொண்ணு, அவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா ப்ரௌசிங் சென்டர் போய்க்காங்க. இப்போ நான் ஊர் சொல்றதே ஒன்றும் தப்பே கிடையாது. நாகர்கோயில்ல இருந்து ஒருத்தவங்க அன்எஜுகேட்டட், அவங்களுக்கு என்னன்னே தெரியாது, வந்து ப்ரௌசிங் சென்டர்ல போயிருக்காங்க. அந்த ப்ரௌசிங் சென்டர் கம்யூனிட்டின்னு சொல்லலாமா என்னன்னே வார்த்தை தெரியல. அந்த ப்ரௌசிங் சென்டரோட கம்யூனிட்டி என்ன செஞ்சுட்டானா, இவங்க வந்து ரொம்ப சாய்ஸஸ் வந்து நிறைய பார்த்து எழுதிட்டு போகும்போது அவன் ஒரு ரெண்டு மூணு பெரிய காலேஜ் மட்டும் போட்டுட்டு, சார் இதெல்லாம் கிடைக்காது இருங்க நான் போறேன்னு சொல்லிட்டு அன்னை மாதா அந்த காலேஜ் போட்டு அவங்களுக்கு முதல் அலாட்டு அவங்களுக்கு வந்துருச்சு. அவங்களும் வந்து பார்த்தவனும் வந்து என்னது ரொம்ப ஃபீல் பார்த்துட்டு, சார் என்ன சார் இந்த மாதிரி வந்துச்சுன்னா நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், டிக்ளைன் மூட்டுலாம் கிடையாது, நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு வாங்க, நம்ம வந்து உங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி கொடுப்போம்னு. ஸோ அந்த ரெண்டு வீடியோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் இப்போதான் சார் உங்க வீடியோ பார்த்தேன், நேற்று நீங்க முன்னாடியே இந்த வீடியோஸ்லாம் வந்துருந்துச்சா நான் கண்டிப்பா வந்து அவேர்னஸ் ஆயிருப்பேன்னு அவங்க ஒரு ஃபீல். ஸோ இதுல இருந்து இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, யூடியூபர்ஸ் கங்க்ராட்ஸ், நீங்க நினைச்சதை சாதிச்சிட்டீங்க. நீங்க சாதிச்ச மாணவருக்காக கைத்தட்டல, உங்களுக்கு லம்பா வரப்போகுது, அதுக்காக ரைட். இப்போ வந்து நீங்க கோடீஸ்வரர் ஆயிருப்பீங்க. ஏன்னா நல்லபடியா வச்சு செஞ்சிட்டீங்க. மாணவர்கிட்ட வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன ஆடியோ ரெக்கார்ட்ல இருந்து எல்லா ப்ரூஃபுமே நம்ம கையில இருக்கு. அவங்க திருப்பி திருப்பி சொன்னது என்னன்னா, ஒரு மூணு நாலு காலேஜ் தான் சொல்லியிருக்காங்க. ஹாய் எவ்ரி ஒன் ஓட டீம், கோட் போட்டவங்க டீம் எல்லாருமே என்னது டோட்டலாவே வந்து வச்சு செஞ்சிட்டீங்க. இதுக்கு பலன் ஒரு நாள் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு கமிஷன் அமௌண்ட்டுக்காக நீங்க பாத்தீங்களா, இதுக்கான பலன் நீங்க அனுபவிப்பீங்க. ஒரு மாணவரை வந்து அறியாமையை வந்து நீங்க வந்து என்ன செய்யணும்னா, சார் இந்த இதான் சார் இதுவரை வந்து நான் எத்தனையோ வீடியோ போட்டிருந்தேன், எந்த காலேஜும் நான் ப்ரொமோஷன் பண்ணதே கிடையாது. ஏன்னா காலேஜ் வந்து நம்ம எதுக்கு ப்ரொமோஷன் பண்ணணும், நம்ம வந்து முடிஞ்ச வரை இந்தந்த ரேஞ்சுக்கு இந்தந்த காலேஜ் வைங்கன்னு சொல்லலாம். ஆனா உங்களோட சாய்ஸுக்கு வந்தவங்களை வந்து வச்சு செஞ்ச வாழ்க்கையை பண்ணிட்டீங்க, கண்டிப்பா இதுக்கான பலன் வரும். இந்த round two most disappointment disappointment disappointment. ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் என்னன்னே தெரியல. They are influence by YouTubers, consultant and browsing centre. ஏன்னா ப்ரௌசிங் சென்டர் காரவங்களுக்கும் அதே கன்சல்டன்ட் பண்ணா ஒரு இருபத்தஞ்சு முப்பது காலேஜஸ் தான் லிஸ்ட் வச்சிருக்காங்க.
டோட்டலா வந்து இந்த தடவை இன்ஃப்ளூயன்சஸ் இது வந்து என்ன சொல்ல வரேன்னா, இந்த வீடியோ பார்க்குற எனி T N E A government official, ஏற்கனவே வந்து நேர் கவுன்சிலிங்ல வந்து எந்த தப்பும் நடக்காது. இதே நாள் தான் உங்களுக்கு நடந்திருக்கும். ஆனா நேர்ல வந்தா யாருமே இன்ஃப்ளூயன்சர் உள்ள வர முடியாது. டைரக்டா வந்து ஒன் டு ஒன் அவங்க தான் கேண்டிடேட் உட்கார போறாங்க, அப்படியே சாய்ஸ் போட போறாங்க, போயிருப்பாங்க. அப்போ நீங்க வந்து ஆன்லைன் ப்ராசஸ் நீங்க நினைச்சீங்க. ஆனா இந்த ஆன்லைன் ப்ராசஸ்ல வாழ்க்கை ஃபுல்லா சீரழிக்கிற ஒரு திருட்டு கும்பலே சுத்தி மாணவர்களே இது பண்ணிட்டாங்க. அதாவது நல்ல நல்ல மார்க் எடுத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுமாரான காலேஜ்ல வச்சாங்க, இல்ல வைக்க வச்சுட்டாங்க. இதா ரைட். எது நடந்ததோ நடந்தது. மேக்சிமம் வந்து ரொம்ப தெளிவு. இப்போ வந்து அவங்கனால என்ன செய்ய முடியாது. நூத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து அவங்க டிக்ளைன் பண்ணிட்டு வந்தாங்க நூத்தி நாற்பத்தி மூணு, ஒன்றும் பண்ண முடியாது. அக்செப்டுக்கும் தரமில்லாத காலேஜஸ் அந்த மார்க்குக்கு, mind my word, one seventy five, one seventy six, one செவன்ட்டிக்கெல்லாம் தரமில்லாத college, அந்த காலேஜ் எல்லாம் வச்சுட்டாங்க. இவங்கனால என்ன செய்ய முடியாது. Accept and join not possible. ஒரே ஒரு ஆப்ஷன் என்ன செய்யலாம்னா அக்செப்ட் அண்ட் ஜாயின் வைங்க. அப்படி இல்லையா நீங்க சாய்ஸஸ் முன்னாடி நிறைய வச்சிருந்தீங்கன்னா அண்ட் மேபி எஸ்சி எஸ்டி இந்த மாதிரி கம்யூனிட்டி இருந்தீங்கன்னா ஒன் செவன்ட்டிக்கு மேலே இருக்கிறவங்க எஸ்சி எஸ்டியா இருந்தா டய தைரியமா வந்து நீங்க என்ன செய்றீங்கன்னா மூணாவது சாய்ஸ் டிக்ளைன், இந்த காலேஜ் எனக்கு வேணாம், முன்னாடி இருக்கிற காலேஜ் கொடுங்கன்னு நீங்க தைரியமா வச்சுட்டு வாங்க. எஸ்சி எஸ்டி எஸ்சிஏக்கு கவலையே கிடையாது. மிஸ் ஆனாலும் அவங்களுக்கு எஸ் எஸ்சிஏ டு எஸ்சின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதுல கூட வந்து நீங்க எடுத்த டுபாக்கூர் காலேஜை மாத்திக்கலாம். ஸோ அதனால தைரியமா வந்து நீங்க ரவுண்ட் விட்டு வெளியில வாங்க. எஸ்சி எஸ்டி இந்த மாதிரி சுமாரான இல்லை மொக்க காலேஜ் கிடைச்சவங்க. அதே மாதிரி பிசி எம்பிசி அண்ட் பிசிஎம் இவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா யார் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணா நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி எழுபது வரை இருக்கிறவங்க நீங்க வந்து திருப்பி வந்தாலும் உங்களுக்கு நல்ல காலேஜஸ் கிடையாது. ஸோ அதனால வந்து நீங்க அக்செப்ட் அண்ட் அப்போன்னு போட்டுட்டு உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தால் நிறைய கடவுள்கிட்ட வேண்டுங்க, எனக்கு தயவு செய்து வந்து காலேஜ் மாறிடணும்னு. அதே மாதிரி வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கீழே இருக்கிறவங்க இந்த மாதிரி தேர்ட் கிரேட் காலேஜில் வந்து உங்களுக்கு இந்த இன்ஃப்ளூயன்சர் பண்ணனால, இன்ஃப்ளூயன்சர் வந்து not only YouTube, நிறைய கன்சல்டன்ட் அவங்க வந்து எல்லாமே வந்து அவங்க ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இந்த காலேஜ் சேருங்க, வைங்க வைங்க வைங்க, நாங்கள் கவுன்சிலிங் டிபார்ட்மெண்ட் அது இதுன்னு நிறைய வந்து பேசியிருக்காங்க. அவங்களாம் வந்து என்ன செஞ்சாங்கன்னா அவங்க லைஃப்பை கெடுத்துட்டாங்க. தைரியமாக வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் கீழே இருக்கிறவங்க தைரியமாக வந்து என்னது ஈவன் ஒன் ஃபிஃப்டி கீழே இருக்கிறவங்க ரொம்ப தேர்ட் கிரேட் காலேஜ் இருந்தால் தைரியமாக வந்து டிக்ளைன் பண்ணிட்டு வாங்க, ஒன்றும் பயம் இல்லை. என்னுடைய கேரண்டி. ஒன் ஃபிஃப்டிக்கு கீழே ரொம்ப மோசமான காலேஜ் கிடைச்சவங்க don't hesitate.
மூணாவது ஆப்ஷன் போடுங்க. அதாவது எனக்கு இந்த காலேஜ் வேணா, முன்னாடி இருக்க காலேஜ் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா அடுத்த ரவுண்ட் போங்க. கண்டிப்பாக அடுத்த ரவுண்ட்லேயாவது நம்ம புறக்கி எடுத்துக்கலாம். இனிமே வந்து இந்த இன்ஃப்ளூயன்சரோட இதை வந்து நீங்கள் யாரும் நம்பாதீங்க, சுயமாக சிந்திங்க. ஈவன் நீங்கள் என்னையும் நம்பாதீங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து நான் கரை படியாதவே இருப்பான், போக போக நானும் வந்து மனுஷன் தான், எனக்கும் வந்து சாத்தான் வந்துச்சுன்னா நானும் வந்து அவங்கள மாதிரி மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நான் மாறாம இருக்கேன், நாளைக்கு வந்து நானும் மாறலாம். அதனால நீங்க என்னையே நம்பாதீங்க, நீங்களே வந்து அனாலிசிஸ் பண்ணுங்க, நல்ல காலேஜா டிசைட் பண்ணுங்க. ரைட். ஸோ அதனால இது மோஸ்ட்லி டிசப்பாயின்மெண்ட், டிசப்பாயின்மெண்ட், டிசப்பாயின்மெண்ட். இதை வந்து யார் மேல குற்றம்னு எனக்கு சொல்ல தெரியல. இந்த மாதிரி வந்து மற்றவங்கனால இன்ஃப்ளூயன்சர்னால பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா கமெண்ட்ல போடுங்க. Maybe it's awareness for other round students. இந்த இந்த பிடிக்காத வீடியோ தான் இது, நொந்து பேசிட்டு இருக்க வீடியோ தான். மற்றவங்களும் பலன் அடையணும்னு நினைச்சோம்னா ஷேர். பாய்.